அண்டத்தின் நிலை குறித்து மனிதனால் அவ்வளவு எளிதில் அறிந்து கொள்ள இயலாது. இதற்கு முக்கிய காரணம் பூமியைத் தாண்டி மனிதனால் எதையும் அறிந்து கொள்ள முடியாதது. சூரிய குடும்பத்திற்கு அப்பால் ஏகப்பட்டவைகள் உள்ளன. அவைகளை கண்டறிய வேண்டுமானால் மனிதனானவன் அப்பகுதியின் பக்கம் சுற்றித் திரிய வேண்டும். அதற்கு மனிதனானவன் புற ஊதா கதிர்களை எதிர்கொள்ளும் திறன் படைத்தவனாக மாற வேண்டும். இது தற்போதைய சூழலில் சாத்தியமே இல்லை. தற்போதைய காலகட்டத்தில் மனிதர்கள் அணியும் விண்வெளி உடையானது அவ்வளவு பாதுகாப்பானதாக இருப்பதில்லை. அப்படி இருக்கும்போது தொலைதூர அண்டவெளி பயணத்தில் பிரதானமாக தேவைப்படுவது சுவாசிக்க போதுமான அளவிலான காற்று, சிறப்பான விண்வெளி ஓடம், உணவுக்கான வழி என இவைகளுக்கு வழிதேடி பிடிக்கும்போதுதான் மனிதன் உண்மையில் அண்ட வெளி குறித்து அறிய இயலும். ஆனால் தற்போதைய நிலையை பார்க்கும்போது இருப்பதை மேம்படுத்துவதைக் காட்டிலும் இன்னும் நிலைமை மோசமான சூழலைத்தான் சந்தித்து வருகிறது. விண்வெளியில் மிதந்து வரும் பன்னாட்டு விண்வெளி நிலையத்தை பூமிக்கு கொண்டு வந்து அழித்துவிட முடிவு செய்துள்ளது அமெரிக்க விண்வெளி அமைப்பான NASA. நீண்ட ஆண்டு காலமாக செயல்பாட்டில் இருந்து வருவதாலும் பாதுகாப்பினை மையப்படுத்தி மிதக்கும் விண்வெளி நிலையத்தை அழிக்க முற்பட்டுள்ளது NASA. பூமியிலிருந்து ஏகப்பட்ட ஏவுகணைகளை மனிதர்களுடன் விண்வெளிக்கு அனுப்பியிருக்கிறது NASA. அவ்வாறு அனுப்பப்பட்ட பெரும்பாலான ஏவுகணைகள் பலதரப்பட்ட பிரச்சனைகளுடன் தான் விண்வெளிக்குச் சென்றுள்ளது. இன்னும் சொல்ல போனால் ஒரு விண்வெளி ஓடத்தின் பயன்பாட்டு காலம் முடிந்த பின்னும் சிக்கனத்திற்காக பயன்படுத்தி இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு விண்வெளி வீரர்களை வேண்டுமென்றே பலிகொடுத்த NASA பயன்பாட்டு காலம் பற்றி பேசுவது வியப்பாக உள்ளது. அது மட்டுமின்றி பாதுகாப்பையும் காரணமாக முன்வைக்கின்றனர். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு கல்பனா சாவ்லா உட்பட பல வீரர்கள் பயணம் மேற்கொண்ட விண்வெளி ஓடமானது பூமியிலிருந்து புறப்படும் போதே ஓடத்தை பாதுகாக்கும் தகடுகள் கழன்று விழ, அது குறித்து தரைக்கட்டுப்பாட்டு தளத்தில் உள்ள NASA ஆய்வாளர்கள் எவரும் பாதிப்பு குறித்து விண்வெளி ஓடத்தில் இருப்பவர்களுக்கு தெரிவிக்கவில்லை. விண்வெளி நிலையத்தை அடைந்தவர்கள் அங்குள்ள பணியை முடித்துக்கொண்டு மீண்டும் பூமிக்கு திரும்ப தயாரானார்கள். அப்போதும் NASA இதுபோன்ற சூழல் குறித்து தெரிவிக்கவில்லை. இத்தனைக்கும் விண்வெளி ஓடமானது பூமியின் வளிமண்டலத்துக்குள் நுழைவது என்பது தீக்குளித்து வருவதற்கு சமமாகும். அப்படி இருக்கும்போது விண்வெளி ஓடமானது அவ்வளவு வெப்பத்தை தாங்காமல் வெடித்துச் சிதறும் என NASA வுக்கு தெரிந்தும் வேறொரு விண்வெளி ஓடத்தை அனுப்பி பாதுகாப்பாக மீட்காமல் இறக்க நேர்ந்தால் இறக்கட்டும் என தெளிவாக இருந்தவர்கள் பாதுகாப்பினை பற்றியெல்லாம் பேசுவது அபத்தத்திலும் அபத்தமெனலாம்.
தற்போது கூட விண்வெளி வீரர்கள் விண்ணில் சிக்கியுள்ளனர். அவர்கள் பூமியிலிருந்து புறப்படும் போது விண்வெளி ஓடம் சேதமடைந்துள்ளது. அதே ஓடத்தில் பூமிக்கு திரும்பினால் மீண்டும் விபத்து நேர்வது உறுதி. ஆகவே பாதுகாப்பினை காரணமாக கூறுவது வெறும் பேச்சுக்கு இருக்கலாமே தவிர எதையோ மறைக்க NASA மிதக்கும் விண்வெளி நிலையத்தை அழிக்க முற்பட்டுள்ளது. அதுவும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு இதனை முன்னெடுக்க உள்ளது. பூமிக்குள் வரும்போது நிச்சயம் அப்படியே நிலையமானது வரப்போவதில்லை. மிதக்கும் விண்வெளி ஓடத்தின் பல பகுதிகள் எரிந்த நிலையிலேயே காற்றில் கரையலாம். ஒரு சில பூமிக்குள் நுழைந்தாலும் அது கடலில்தான் விழும் என்கின்றனர். குறிப்பாக இதற்கு space x நிறுவனத்தின் நிறுவனர் Elon Musk தான் உதவப் போகிறார். விண்வெளியில் மிதந்து வரும் விண்வெளி நிலையமானது நானூற்று முப்பது டன் எடை கொண்டது. அதனை இழுத்து வந்து கடலுக்குள் தள்ளும் அளவு பூமியில் இதுவரை ஏவுகணை உருவாக்கப்படவில்லை. எண்ணூற்று நாற்பத்தி மூன்று மில்லியன் டாலர் பணமானது space x நிறுவனத்திற்கு கொடுத்து பணியை மேற்கொள்ள NASA பணித்துள்ளது. இருப்பினும் எதற்கும் உத்தரவாதம் கிடையாது. space x நிறுவனத்தை பொறுத்தமட்டில் இதுவரையில் பெரிதாக எந்த ஒரு திட்டத்திலும் வெற்றி கண்டதில்லை. அனைத்தையும் சொற்கள் வடிவில் மட்டுமே புதிதாக தெரிவிக்கிறார்களே தவிர எதையும் கட்டமைத்து அதில் சரிபார்த்து வெற்றி கண்டதில்லை. இதுபோன்ற நிலைமையில் மிகப்பெரிய ஒரு சவாலான செயலினை space x நிறுவனத்தை நம்பி NASA எவ்வாறு ஒப்படைத்தது? பூமியின் மீது விழும்போது மக்கள் எவரேனும் பாதிப்படைந்தால் இதற்கு யார் பொறுப்பேற்பது? குறிப்பாக பசிபிக் பெருங்கடலில் வந்து விழும்படி space x மற்றும் NASA வும் திட்டத்தை வடிவமைத்துள்ளனர். ஆனால் இதற்கு எந்தவித உத்தரவாதமும் கிடையாது. காரணம், குறிப்பிட்ட ஏவுகணையின் மூலமாக மிகவும் கனமான ஒரு பொருளை இழுத்து வருவது அவ்வளவு சாதாரணமான காரியமல்ல. எடை குறைவான தக்கையான பொருட்களெல்லாம் வளிமண்டலத்துக்குள் நுழையும் போதே எரிந்து சாம்பலாகிவிடக்கூடிய சூழ்நிலையில் அடர்த்தியான கடினமான பொருளானது எப்படியும் பூமியை வந்தடையும். அப்படி இருக்கும்போது பூமியின் எந்த ஒரு பகுதியிலும் மிதக்கும் பன்னாட்டு விண்வெளி நிலையமானது வந்து விழுவதற்கே அதிக வாய்ப்புகள் உள்ளது. NASA பன்னாட்டு விண்வெளி நிலையத்தை பாதுகாப்பாக மீட்பதற்கான வழிகளை மூளைச் சலவை செய்து தேடி வருகிறது. ஏனெனில் சிறிய தவறு நடந்தால் கூட இது பூமியில் பேரழிவை ஏற்படுத்தக்கூடும். அமெரிக்க விண்வெளி நிறுவனமான NASA மேற்கொண்ட ஆய்வில் கிடைத்த தகவலின்படி விண்வெளி ஏஜென்சியின் ஏரோபேஸ் சேஃப்டி அட்வைசரி பேனல் பன்னாட்டு விண்வெளி நிலையத்தை நிலத்தில் எந்த மனித உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தாத வகையில் முடிந்தவரை பத்திரமாக தரையிறக்க திட்டமிட்டுள்ளதாக கூறியுள்ளது. ஆனால் இதில் பயங்கரமான ஆபத்தொன்று இருக்கிறதென்றும் கூறியுள்ளது. தற்போது முயற்சிக்காவிட்டால் விளைவுகள் இன்னும் மோசமாகிவிடும் என்றும் NASA கூறியுள்ளது.
வயதடைந்து விட்ட பன்னாட்டு விண்வெளி நிலையம் தரையிறங்க இருக்கும்போது அதன் ஒரே வாய்ப்பாக NASA ஸ்பேஸ்டக் என்ற முறையை பரிந்துரைத்துள்ளது. இது பாதிப்பில்லாத மற்றும் துல்லியமான முறைகளில் பன்னாட்டு விண்வெளி நிலையத்தை ஸ்பேஸ்டக் செய்து NASA திட்டமிட்டுள்ள பாதுகாப்பான இடத்தில் தரையிறக்க உதவும். ஸ்பேஸ்டக் என்பது ஒரு விண்கலமாகும். இது விண்வெளியில் பன்னாட்டு விண்வெளி நிலையத்தை ஒரு சுற்றுப்பாதையிலிருந்து மற்றொன்றுக்கு மாற்ற பயன்படுத்தப்பட போகிறது. ஆனால் இந்த முறை செலவு குறைந்ததாக இல்லை என்பது மற்றொரு பக்க சிக்கலாக இருக்கிறது. பன்னாட்டு விண்வெளி நிலையம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இது பதினைந்து ஆண்டு கால ஆயுட்காலத்துடன் செயல்படும்படி உருவாக்கப்பட்டது. ஆனால் பன்னாட்டு விண்வெளி நிலையம் ஏற்கனவே விண்வெளியில் அதன் நேரத்தை மீறிவிட்டது. இது கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக சுற்றுப்பாதையில் இன்னும் நிலைத்து நிற்கிறது. கணக்கிடப்பட்ட பதினைந்து ஆண்டு கால கெடுவை தாண்டி பன்னாட்டு விண்வெளி நிலையம் இன்னும் விண்வெளியில் பறந்து கொண்டிருக்கிறது. பன்னாட்டு விண்வெளி நிலையம் அதன் இறுதி நேரத்தை நெருங்கிவிட்டது. எப்போது வேண்டுமானாலும் பன்னாட்டு விண்வெளி நிலையம் அதன் ஆயுட்காலத்தின் முடிவை நெருங்கும் என்பதனால் மனிதகுலம் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். பன்னாட்டு விண்வெளி நிலையம் எப்போது செயலிழக்கும் என்று அந்த சரியான நாளை நம்மால் கணக்கிட முடியாது என்பதனால் இப்போது இது பூமி மேல் விழக்கூடிய பேராபத்தாக பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் பன்னாட்டு விண்வெளி நிலையத்தை தரையிறக்க விரும்புவதாக NASA கூறியுள்ளது. ஆனால் இதில் இருக்கும் பெரும் சிக்கலை பன்னாட்டு விண்வெளி நிலையம் பெரிய அளவு பொருளாக விண்வெளியில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அதன் மிகப்பெரிய அளவு காரணமாக பூமியின் பரந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு இது ஒரு தீவிர ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதனால் விஞ்ஞானிகள் பதட்டத்தில் உள்ளனர். இதனால் NASA முடிந்தவரை வேகமாக பன்னாட்டு விண்வெளி நிலையத்தை தரையிறக்க பாதுகாப்பான எச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டிருக்கிறது. NASA விண்வெளி இழுவையை பயன்படுத்தி பன்னாட்டு விண்வெளி நிலையத்தை ஸ்பேஸ்டக் செய்து துல்லியமான திட்டமிடப்பட்ட வளிமண்டலத்தில் தள்ளும். அங்கு அது மீண்டும் நுழையும் போது எரிய ஆரம்பித்து பாயிண்ட் நிமோ எனப்படும் கடலின் தொலைதூர பகுதியில் விழும் என்று NASA கூறியுள்ளது. இந்த விஷயத்தை துல்லியமாக செய்து முடிக்க NASA விற்கு பல சவால்கள் காத்திருக்கிறது. அதிலும் முக்கியமானது என்னவென்றால், பெரிய அளவிலான நிலையத்தை துல்லியமாக பாயிண்ட் நிமோ பகுதியில் விழ வைக்க வேண்டும். இது சாத்தியமா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். எது எப்படியாக இருந்தாலும் NASA மிதக்கும் பன்னாட்டு விண்வெளி நிலையத்தை பத்திரமாக தரையிறக்க வேண்டும். இல்லையென்றால் அது பூமியில் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் விழுந்து சேதப்படுத்தலாம்.